ரிஷபராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த கார்த்திகை மாதம் நான்கு கிரக பயிற்சி என்ன செய்ய போகிறது? ரிஷபராசிக்காரர்களை பொறுத்தவரையிலே ராசிக்காரர்களுக்கு எல்லா கிரகங்களும் எட்டில் போய் மறையுதுங்க. ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். இந்த டிசம்பர் மாதம் நான்கு கிரகங்கள் எட்டாம் இடத்தில் மறையும் பொழுது ஒரு பக்கம் கம்பனில் ஒரு பக்கம் நண்பர்களே நான் சிக்கியிருக்கேன். அந்த மாதிரி ஒரு மனிதனுடைய எக்ஸ்ட்ரீம் இந்த இயர் ரெண்டு வானா போது இவனுங்களாம் எங்கேருந்து வருவாங்கன்னே தெரியாது. இயர் ரெண்டு ஆயிடுச்சுன்னா நண்பர்களே, நான் சொல்கிறது ஒன்றும் இப்போ கிடையாது, டிசம்பர் பதினஞ்சுக்கு அப்புறம் இப்பயே மைண்ட் செட் பண்ணிக்கிங்கன்னு சொல்கிறேன். இந்த மாதிரி ஒரு நிலை வரும் வரும், அப்போது உங்களுக்கு இது என் ஞாபகம் வரும். உலகெங்கிலும் இருக்கும் ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. ரிஷபராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த கார்த்திகை மாதம் நான்கு கிரக பயிற்சி என்ன செய்ய போகிறது? ரிஷபராசிக்காரர்களை பொறுத்தவரையிலே நான்கு கிரகங்கள் பெயர். சார் என்ன நடந்தால் இப்போ எனக்கு என்னன்றேன், என்ன வேணால் நடக்கட்டும், நான் சந்தோஷமாக இருப்பேன், நான் ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன் சார். ரெண்டாம் இடத்துல குரு பகவான் இருக்கார். இந்த பக்கம் என்னடான்னா அதிச்சாரமாக மூன்றாம் இடத்துல போய் பயிற்சி உச்சம் பெற்றார். உச்சம் பெற்ற குரு பகவான் ஐந்தாம் பார்வையாக ஏழை பார்த்தார். ஜாலியாக இருக்கேன். எனக்கு என்ன சார், ஃபேமிலி விட்டு போன ஃபேமிலி சேர்ந்துருச்சு, ஹாப்பியாக இருக்கேன். இயர் ரெண்டு வேறு வரப்போகுது, அதனால் நான் I am totally happy அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் உன் நண்பர்களே ஒன்று புரிந்து கொள்ளுங்கள். நாம் எத்தனை நாட்களை கடக்கிறோம் என்பதை பொறுத்து எத்தனை தாமதமாக ஜெயிக்கிறோம் என்பது அமைந்திருக்கிறது. ஒரு விஷயம், என்னை போன்ற ஆட்கள் அடிக்கடி உங்கள்கிட்ட வந்து அறிவுறுத்தி கொண்டே இருப்பது என்ன அப்படின்னா, நம்ம வீட்டில் இருக்கிற பெரியவங்க மாதிரி தான். என்ன சொல்லுவாங்க சொல்லுங்கள்? எவ்வளோ ஜாலியாக இருந்தாலும் ஜாலியாக இருங்க, சூப்பராக இருங்க, பா வேலைக்கு போகணும்ப்பா, ரெண்டு நாள் ஆச்சுப்பா லீவ் போட்டு வேலைக்கு போகணும்பா அப்படின்னு ஒருத்தர் நினைவூட்டுவாங்க. அந்த மாதிரி அந்த நினைவூட்டுற பணி தான் இப்போ நான் உங்களுக்கு பண்ணிகிட்ருக்கேன். ரிஷபராசிக்காரர்களுக்கு எல்லா கிரகங்களும் எட்டில் போய் மறையுதுங்க. ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். இந்த டிசம்பர் மாதம் நான்கு கிரகங்கள் எட்டாம் இடத்தில் மறையும் பொழுது யார் யார் மறைகிறான்னு பார்த்தா நாலு கூடிய சூரியன், அதே நேரத்தில் ரெண்டு ஐந்து கூடிய புத பகவான், ராசிநாதன் சுக்கிரன், செவ்வாய் ஏழு கூடிய செவ்வாய், ஒரு ஊரே போய் எட்டில் மறையுது. டிசம்பர் மாதத்தினுடைய பதினஞ்சு தேதிக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த புத்தாண்டு பிறந்து ஒரு பதினஞ்சு தேதி வரைக்குமே இந்த இந்த சொல்லுவாங்கள்ல தண்ணியில் ஊற போட்டு அடிக்கிறது, அந்த மாதிரி இந்த நான்கு கிரகமும் சேர்ந்து இந்த ஊற போட்டு அடிக்கிற மாதிரி தான். இப்போ நான் என்ன பண்ணிட்டேன்னு இவ்வளோ டென்ஷனாக நம்மளை தேடிட்டு இருக்காங்க. ஒரு படத்தில் வடிவேலு ஓடுவார், அவரை துரத்திட்டே ஓடுவாங்க. ஓடிட்டே இருக்கும்போது ஒரு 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 செட்டுக்கு அடியில் குனிஞ்சிட்டு பார்ப்பார், ஏப்பா அவங்க போயிட்டாங்களா அப்படின்னு தேடுவாங்க. நீ இங்கே தான் இருக்கியா அப்படின்னு திரும்ப அவங்கள துரத்துவாங்க. அப்போ துரத்தும் போது அவங்க என்ன பண்ணுவாங்க, சொல்லிகிட்டே போவான், இப்போ நான் என்ன பண்ணிட்டேன்னு என்ன ஊரே துரத்துதுன்னு தெரியலையே கடவுளே, முட்டுச்சந்து வேறு இந்த ஊரில். அந்த மாதிரி எட்டுக்குடையவன் எட்டாம் இடத்துல ஒரு ஊரே போய் மறைஞ்சதுன்னா இந்த பக்கம் லீகல் கேஸ் ஆகுது, இந்த பக்கம் கம்பெனியில் என்னடான்னா என்ன தொடர்ந்து லீவாக இருக்கு, என்னப்பா ஆ என்ன கம்பெனியில் லீவ் போட்டுகிட்டே இருக்கீங்க, பொறுப்பு இல்லை உனக்கு, அக்கறை இல்லை அப்படிம்பாங்க. நம்ம சொந்தங்கள் ரெண்டு அஞ்சு கூடிய புத பகவான் வேறு இல்லாத போது நம்ம மாமா இப்போ தான் வந்து என்னடா பத்தாயிரம் ரூபா மொய் செஞ்சுட்டு போயிருக்க, இன்சல்ட் பண்ணுற நீ, அவமானப்படுத்துகிற, உன் கல்யாணத்துக்கு ஐம்பதாயிரம் செஞ்சேன், இருங்கடா ஒரு ஒருத்தராக வாங்கப்பா. சொந்தக்காரன் ஒரு பக்கம், கம்பெனியில் ஒரு பக்கம். நண்பர்களே நான் சிக்கியிருக்கேன். அந்த மாதிரி ஒரு மனிதனுடைய எக்ஸ்ட்ரீம் இந்த இயர் ரெண்டு வானா போதும், இவனுங்களாம் எங்கேருந்து வருவாங்கன்னே தெரியாது. இயர் ரெண்டு ஆயிடுச்சுன்னா போதும், கடன்காரன்லாம் வரிசையாக லைனாக வருவான். என்ன வரிசையாக வந்து ஒரு ஒரு ஓவர் டியூக்காக ஃபாலோ பண்ணுவாங்க. இவங்க ஒரு குரூப், ஒருத்தர் ஒரு பக்கம். அண்ணே நீங்கள் அடைக்க வேண்டிய நாலாவது பர்சனல் லோன் டியூவே அடைச்சிட்டிங்கன்னா இயர் ரெண்டு டார்கெட், இவர் டார்கெட் அச்சீவ் பண்ணுறதுக்கு நம்ம கடனை திருப்பி கொடுக்கணும். அந்த மாதிரிலாம் இந்த எல்லா கிரகமும் எட்டில் மறையும் போது நான் சொல்லும் போது ஜாலியாக இருக்கும். காலம் உங்களை ஒரு டிப்ரெஷனில் தள்ளும். ஆனால் ஒன்றுமே பிரயோஜனமே இருக்காது. அதான் அதில் ஆச்சரியமே. இந்த பாஸ் ஒரு ரெண்டு தடவை ஃபோன் பண்ணார், என்னன்னு போய் கேட்கல, அந்த கோவத்தை இப்படி காட்டுறாரு. சிம்பிள், அவ்வளோதான். எல்லாத்துக்கும் சொல்யூஷன் பார்த்தீங்கன்னா அவ்வளோதான். முன்னெல்லாம் ஃபோன் அடித்தா எஸ் பாஸ்ன்னு உடனே போவீங்க. கொஞ்சம் லேட்டாக கொஞ்சம் பொறுமையாக போயிட்டீங்க, முன்ன மாதிரி மரியாதை இல்லைன்னு ஆரம்பிச்சுக்கிட்டாரு. இந்த பக்கம் சொந்தக்காரங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா என்ன பண்ணாங்க, மொய் செய்கிறது அப்புறமா செய்யலாம், ஆனால் முடியாது இப்பயே செய்யணும்னு நிற்கிறாங்க. இந்த பக்கம் நாலு கூடையவர் போய் மறைஞ்சு ரெண்டு கூடையவர் மறைஞ்ச மாதிரி சுக்கிரன் மறையும் பொழுது என்ன ஆகுது, வீட்டில் நம்ம வீட்டு லேடிஸ், நம்ம வீட்டு நம்ம மனைவி ஏழு கூடையவர், இந்த நேரம் தான் பார்த்து இரண்டு இந்த வருஷமே முடிய போகுது, நான் உங்கள்கிட்ட கம்மல் கேட்டு எத்தனை நாள் ஆச்சு, வெரி குட் கரெக்ட், நியூ இயருக்காவது எனக்கு கம்மல் கிடைக்குமா கிடைக்காதா, கரெக்ட் வெரி குட் கொடுங்க, எல்லாருமே எனக்கு டார்கெட் கொடுங்க. எனக்கு சின்ன வயசுலேருந்து இதே பழக்கம் தான் ரிஷபராசிக்காரங்களுக்கு. கணக்கு வாத்தியார் என்னன்னா சென்டம் எடுக்க சொல்கிறார், அறிவியல் வாத்தியார் என்னன்னா அவர் பாட்டுக்கு வந்து சென்டம் எடுக்க சொல்கிறார். எத்தனை பேர் தான் எனக்கு டார்கெட் கொடுப்பீங்க? யாராவது ஒரு டார்கெட் கொடுங்க. இதெல்லாம் எல்லா மனிதர்களுக்கும் நடக்கிறது தான். ஆனால் அதை நீங்கள் ரொம்ப சீரியஸாக எடுத்துப்பீங்க, அது உங்கள் கேரக்டர். பாருங்கள், கணக்கு சார் சொல்கிறாரு, சென்டம் எடுக்க சொல்கிறாரு, சரி பெரிய மனுஷன் அப்படி தான் சொல்லுவார் அப்படின்னு நீங்கள் எடுத்துக்க மாட்டீங்க. நம்ம ஏன் இன்னும் சென்டம் எடுக்கலன்னு சீரியஸாக ஃபீல் பண்ணுவீங்க. அந்த மாதிரி தான் இப்போ எட்டாம் இடத்துல எல்லா கிரகமும் வரையும் போது எல்லாமே நம்மளை விட்டு போன மாதிரி, என்னமோ நம்மளை விட்டு எல்லாருமே கணக்கு நல்லா போடுற மாதிரியே உங்களுக்கு ஒரு நினப்பு. நல்லா பாருங்கள், அங்கே பாருங்கள் முட்டை எடுத்துகிட்டு ஜாலியாக உட்காந்துருக்கான். அந்த மாதிரி தான் ஒரு படத்தில் சொல்லுவாங்க நண்பர்களே, ஒருத்தர் பைக் ஓட்டிகிட்டு போனாராம். நான் இந்த நியூ இயர் வருஷம் முடிவு சார், ஜாலியாக பேசுவோம், அதுக்காக தான் இப்போ பதிவுகள்லாம் ஜாலியாக போடுறேன். இப்போ பைக் பைக்கில் போயிட்டு இருந்தாங்களாம். போயிட்டு இருக்கும்போது ஒருத்தர் வந்து சொன்னாராம், சைக்கிளில் போயிட்டுருக்காரு, சைக்கிளில் டைனமோ, முன்ன ஒரு காலத்தில் அதெல்லாம் சொல்லுவாங்க, டைனமோ லைட் எரியும். என்ன சைக்கிள் ஓட்டிகிட்டு வரியே, டைனமோ போட்டு வரணும்னு தெரியாதா, ராத்திரி பதினோரு மணி ஆகுதேன்னு போலீஸ்காரர் பிடிச்சிட்டாரான். இதுக்கெல்லாம் என்ன கரெக்டாக பிடிக்கிறீங்களே போலீஸ்கார், பின்னாடி ஒருத்தர் சைக்கிளே இல்லாமல் நடந்து வரானே அவனை பிடிக்க மாட்டீங்களான்னு கேட்டாராம். அந்த மாதிரி தான் ரிஷபராசிக்காரர்களுக்கு உங்களுக்கு என்ன ஃபீலிங்னா, இஎம்ஐ கட்டலன்னு எனக்கு வருத்தமே இல்லை, கடனே இல்லாமல் இருக்க, வருமானமே இல்லைப்பா, அதனால் கடன் இல்லைப்பா. பாதி பேரை கேட்டிங்கன்னா, நான் கடைசியாக வேலைக்கு போய் நாலஞ்சு மாதம் ஆகுது, எனக்கு வருமானம்னு ஒன்று இருந்தால் தானே எனக்கு கடன் ஒன்று வர்றதுக்கு. அந்த மாதிரி தான். ஸோ அப்போ எட்டாம் இடத்துல மறையும் போது சர்வநாசம், எட்டுங்கிறது ரொம்ப மோசமான ஒரு இடம். அப்போ எல்லா கிரகமும் எட்டில் மறையும் போது என்ன பண்ணணும், அமைதியாக இருக்கணும், எதுவும் பேசக்கூடாது, அமைதியாக இருக்கணும். யார் வேணால் கற்றுட்டோம். ஜென் நிலைன்னு ஒரு நிலை இருக்குது, அதை எடுத்து படிங்க. சீனர்களுடைய நிலை அது. ஜென் நிலை அப்படின்னா அப்படியே கண்களை மூடிக்கொண்டு அப்படியே ஆழ்ந்த உறக்கத்துக்கு போயிடுறது, அதுக்கு பேர் தான் ஜென் நிலை. சமூகத்தில் யார் திட்டினாலும் காதில் விழுவாது, யார் என்ன சொன்னாலும் நம்மளுக்கு கேட்காது, அதுதான் ஜென் நிலை. அந்த ஜென் நிலைக்கு நீங்கள் போயிடணும். ஒரு மாதம் பொங்கலுக்கு நீங்கள் உங்களுடைய ஹைபர்னேஷன் வெளியே வந்தால் போதும், அது வரைக்கும் நீங்கள் ஹைபர்னேஷன் நினச்சிக்கிங்க. ஸோ அப்போது ரிஷபராசிக்காரர்களுக்கு வேறு எதுவுமே நல்லதே நடக்காதா, இதை கேட்க தான் இந்த ஆன்மீக பரிகாரம் சேனலை பார்க்க வந்தனா என்று நீங்கள் கேட்கலாம். நண்பர்களே, நான் சொல்கிறது ஒன்றும் இப்போ கிடையாது, டிசம்பர் பதினஞ்சுக்கு அப்புறம் இப்பயே மைண்ட் செட் பண்ணிக்கிங்கன்னு சொல்கிறேன். இந்த மாதிரி ஒரு நிலை வரும் வரும், அப்போது உங்களுக்கு இது என் ஞாபகம் வரும். இந்த மாதிரி நம்ம பதினஞ்சாம் தேதிக்கு அப்புறம் மாட்டுவேன்னு சொன்னமே, பதினஞ்சு தேதிக்குள்ளேயே டார்கெட்டை ஃபினிஷ் பண்ணுறதுக்கு ஐடியா பண்ணிக்கோங்க. ஏன்னா அதுக்கப்புறம் நேரம் சரியில்லை, பணம் கையில் தங்காது, விழாக்களில் கமிட் ஆகிறதா. இப்பயே மொய் காசெல்லாம் எடுத்து வைங்க, சேமித்து வைங்க. எப்படியா இருந்தாலும் அந்த ஆள் கேட்பான்னு நமக்கு தெரியும், இப்பயே எடுத்து வைங்க. அந்த மாதிரி கொஞ்சம் ப்ரீ பிளான்ட் ஆகிக்கோங்க. சும்மாவே குறை சொல்லுவாங்க. மேனேஜர் ஃபோன் பண்ணாருன்னா என்ன என்ன Sathish good morning, ah good morning boss, என்ன பண்ண சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி அப்படி ரொம்ப அவருக்கே டஃப் கொடுக்கணும். அவர் இவ்வளோ எனர்ஜி வேண்டாம், நானே இப்போ தான் யோசிக்கிறேன் உனக்கு என்ன வேலை கொடுக்கணும்னு அப்படின்னு யோசிக்கிற அளவுக்கு நீங்கள் பர்ஃபார்மன்ஸாக இருங்க. பொறுமையாக பேசாதீங்க, அவர்கிட்ட கெட்ட பேர் எடுக்காதீங்க, வேலை போயிடும். நாலு கூடையவன் எட்டாம் இடத்துல மறைகிறான், பெயர் கெடும். இப்போ ரிஷபராசிக்காரர்கள் ஹாப்பியாக இருங்க. ஒரே விஷயம், டிசம்பர் பதினஞ்சுக்கு அப்புறம் எதுலேயும் உஷாராக இருக்கேன். கீழே போயிட்டு இந்த ரெண்டு பேரும் கூப்பிடுங்க, உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்துக் கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது விஸ்வரூப விஷ்ணு மாயா எழுந்திருக்கக்கூடிய புனிதமான இந்த ஸ்ரீமடத்திலே தினசரி நடக்கின்ற விஷ்ணு மாயா ஹோமங்களில் கலந்து கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இங்க ஸ்தாபிதம் செய்யப்படுகிறார் விஷ்ணுமாயா. அது தமிழ்நாட்டுல இங்க போரூர் கார்டன் ஃபேஸ் டூல ஸ்ரீமடத்தில் மட்டும்தான் இருக்கிறது. வேற எங்கேயும் இவருக்கு ஆலயங்கள் கிடையாது. நம்மளுடைய வேலை இல்லை, குழந்தை இல்லை, நமக்கு எதிர்காலம் கேள்விக்குறியா இருக்கு, கள்ள தொடர்பு, ஏமாற்றம், துரோகம் போன்ற பிரச்சனைகளுக்காக ஸ்பெசிஃபிக்காக பண்ற ஒரு ஹோமம். இந்த ஹோமம் நாற்பத்தெட்டு நாள் தினமும் பண்றோம். இப்போ நீங்க புக் பண்றீங்கன்னா இன்னிலிருந்து நாற்பத்தெட்டு நாள் இந்த ஹோமம் பண்ணி உங்களுக்கு அந்த பிரச்சனைகளை சேலஞ்சிங்காக சரி பண்ணி தரோம். ஸோ விஷ்ணுமாயா சாத்தனுடைய ஆலயத்திற்கு நீங்கள் வாருங்கள், இந்த ஸ்ரீமடத்திற்கு வாருங்கள், வந்து இந்த ஹோமத்துல கலந்து கொள்ளுங்கள். இதை பத்தி தரவுகள் கீழே போயிட்டு இருக்க நம்பரை கேட்டு தெரிஞ்சு புக் பண்ணிக்கிட்டு இந்த ஹோமத்துல நீங்களும் பங்கெடுக்கலாம்.